அதை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதியிருந்த உனக்கு பிரியப்பட்ட பேரத்தை அவங்க கூட சேர்த்திருப்ப. உனக்கு ஹபீபாதை கரெக்டாக இருக்க முடியும். அதனால நான் அவர் பேரை சொல்லி அவரை சொல்லி நான் உன்னிடத்துல நான் மன்னிப்பு கேட்டேன். அவருடைய வசீலாவா, அவருடைய தரத்தா, அவரை வச்சிருக்க மஹப்பத்தா என் பாவத்தை முன்ன கேட்டேன்னு சொன்னோன்னா உன் பாவத்தை மன்னிச்சுட்டு நீ சொன்னது உண்மைதான், நான் அவர் பிரியப்பட்டிருக்கேன், லவ் லாக அவர் இல்லாட்டி நான் உலகத்தை படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரிவாயத்தை, இந்த ஹதீஸை உமரில்ல சொல்றதா தபரானி பைஹகி போன்ற கிதாபுலையும் ஹாக்கிம் போன்ற கிதாபுலையும் வருகிறது. இந்த நிகழ்ச்சியை சொல்றது நமக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமே முதல் மனிதனை தன்னை கழுவை நீக்கி தன்னுடைய கோப பார்வை அல்லாட்டத்தை நீக்கிக் கொண்டார். முதல் மனிதனே அப்படி என்றால் மனிதன் பூரா அப்படியே இருக்க வேண்டும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுத்தமானது காரணம் ரசூலுல்லாஹ் இருந்தால் எல்லா மனிதன் சுத்தமான காரணம் யார் இருக்கணும்? ரசூலுல்லாஹ் இருக்கவே தீர வேண்டும். அல்லாஹ் சொன்ன ஃபாலம் அன்னஃபிக்கும் ரசூலுல்லாஹி, உங்கள் ரசூலா இருக்கான்னு அல்லாஹ் சொன்னான். ஃபாலம் அன்னஃபிக்கும் ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் உங்களில் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன காரணம் என்னன்னா, நம்மள இருக்கார். இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு காரணம். அது நம்ம ரசூலுல்லாஹ் சொல்லாம தொழுகை இல்லை, போதை இல்லை, கலிமா ரசூல் இல்லாம சொல்ல முடியாதனாலதான் ரசூலுல்லாஹ் வாழ்க்கை முஸ்லீம்க்கு இல்லாதனால தான் இப்படி சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் இல்லாத வாழ்க்கை முஸ்லீம்க்கு இல்லைண்டானா இதுக்கு மேல என்ன வசீலா வேணும்? இதை மறுக்கிறது எப்படி? ரசூலுல்லாஹ் மறுக்கிறது, ரசூலுல்லாஹ் மறுத்தா இஸ்லாம் இல்ல, ஈமான் இல்ல, அவன் என்ன முஸ்லீம் தூரமானவன், முஸ்லீம் அல்லன்னு சொல்லி அவனை முடிவு பண்ணிக்கிற வேண்டிய தவிர வேற என்ன இருக்கிறது? இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நடந்த நிகழ்ச்சி. இதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தே இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மாதிரி கேட்டதா ஒரு நிகழ்ச்சி அதே ஹதீஸ் கிதாபுகள்ல பதிவத்தை இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வை கேட்டுத்தான் ரசூலுல்லாஹ் அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நிக்கா செய்யறதுக்கு நாடுனாங்க. அப்ப மகர் வைக்கணுமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நிக்கா செய்ய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை நிக்கா செய்ய ஆண் பெண் பொருந்தக்கூடாதா இல்லையா? இப்ப நிக்கா நடக்குது, நிக்கா இருக்கு, நிக்காக்கு மகர், இப்ப மகர் வைக்கணும்னா மகர் வைக்கிறாங்க. எங்க போவாங்க? ரசூலுல்லாஹ் மேல 10 தடவை சலாவ சொன்னாங்க. அதே மகர் மகர் வைக்கணும் இல்ல, என்ன வசீலா? சல்லல்லாஹு இது ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னே எல்லாம் அதான் சொல்லிட்டே, ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னே வசீலா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் என்ன? அதான் குர்ஆன் சொல்லி காட்டுறேன். கானு மின் கபுல் இஸ்தஃப்தஹுன அலல்லதீன கஃபரு லம்மா ஜாவு மா அரஃபு பிஹி கஃபரு லஅனத்துல் காஃபிரின் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கானு மின் கபுல் இஸ்தஃப்தஹுன அலல்லதீன கஃபரு, அந்த யூதிகள், அந்த யூதர்கள் ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னால் போருக்கு சென்றார்களேயானால் ரசூலுல்லாஹ்வை சொல்லி என்ன செய்வாங்கன்னா, அவங்க ரசூலுல்லாஹ்வை சொல்லி வெற்றி தேடிக் கொள்வார்கள், ரசூலுல்லாஹ் வசீலாவை வைத்து வெற்றி தேடிக் கொள்வார்கள்.
அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னால், குர்ஆன் வர்றதற்கு முன்னால் இந்த ஹைபரை சேர்ந்த அந்த மதீனா உள்ள யகூதிகள் இந்த அல்லாஹ் நீ தௌராத் சொல்லக்கூடிய அந்த பிற்காலத்தில் வரக்கூடிய முகமதுடைய பொருட்டால் எங்களுக்கு இந்த பக்கத்துக்கு மதீனா காபிரருடைய போர் நடக்கக்கூடிய போர் நிகழ்ச்சியில எங்களுக்கு வெற்றி தான் கேட்பாங்க. அல்லாஹ் வெற்றி கொடுப்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன். இப்படி அவங்க தேடி வசீலா தேடி ரசூலுல்லாஹ் வசீலாவை தேடி நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னால் மதீனா யகூதிகள் என்னிடத்தில் ரசூலுல்லாஹ் வசீலா தேடி என் உதவி தேடி அவர்கள் வெற்றியை கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த ஆயத்துல சொல்றேன். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பிறப்பதற்கு முந்தியும் வாழ்நாளிலும் பிறப்பதற்கு பின்னால் மரணத்திற்கு பின்னாலும் வசீலா உதவி தேடலாம் என்பது இஸ்லாமுடைய ஒரு தெளிவான அறிக்கை, தீர்வான அறிக்கை, தெளிவான தீர்ப்பாகும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். துஆ, வசீலா, இஸ்திகாதா அதை பத்தி பேசிட்டு வர்றோம். துஆ என்பது அல்லாஹ் ஜல்லஷானு கேட்பது, வசீலாவும் இஸ்திகாதும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முன்னிறுத்தி கேட்பதுதான். வசீலா என்பது விளக்கம் பார்த்தோம். இஸ்திகாதா என்பது மரணத்துக்கு பின்னால் நபிமார்கள் வலிமார்கள் கராமத்தை வைத்து அவளுக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸாத் அற்புதங்களை வைத்து உங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இவ்வளவு அற்புதம் செய்வதற்கு குவத்து கொடுத்திருக்கிறான், அதை கொண்டு எங்களை காப்பாற்றுங்கள், எங்கள் துஆவை நிறைவேற்றுங்கள், எங்கள் ஹாஜத்தை நிறைவேற்றுங்கள் என்று கேட்பதாகும். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ மற்ற நபிமார்களோ வலிமார்களோ ஷேக்மார்களோ ஆரிஃபின்களோ தன்னுடைய அடியார்கள் தங்களிடத்தில் கேட்ட விஷயங்களை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். சரித்திரத்தில் ஏராளம் ஏராளம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு இஸ்லாமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் 5 ஆண்டுகளே வாழ்ந்தவர்கள். மிகப்பெரிய சஹாபி. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண 5 வருடங்கள் அவரோட வாழ்ந்தவர்கள். சற்றேறக்குறைய 5000 ஹதீதுகளை சொல்லுவார்கள். கிதாபும் கிடையாது அந்த காலத்துல, பேனாவும் கிடையாது, எழுத்தும் கிடையாது, பேப்பரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 5000 ஹதீதுகளை மனனமாக ஒப்பிப்பார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பொழுது சில பேர் அவரிடத்துல கேட்டாங்க, இவ்வளவு ஹதீஸ்களை நீங்க மனப்பாடமா சொல்றீங்களே மறக்காம, ரசூல்லா கூட இருந்த பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இவ்வளவு சொல்லலையே, ஆயிஷா ரலியல்லாஹு ரசூல்லா கூட வாழ்ந்த மனைவிமார்கள், ரசூல்லா கூட இருந்த அபூபக்கர் உமர் இல்லாத போன்ற பெரும் சஹாபாக்கள் இவரெல்லாம் இவ்வளவு சொல்லலை, நீங்க இவ்வளவு ஹதீஸ்களை மனப்பாடமா சொல்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு கவனிக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் உங்களிடத்தில் எவரேனும் எனது ஹதீதை தெரிந்து கொள்ள வேண்டும், அவர் மனனம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் என்னிடத்தில் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய துண்டுகளை தூக்கி போடுங்கள், நான் உங்களுக்கு அதில் சொல்லி உங்களுக்கு அந்த ஹதீதை தருகிறேன், நீங்கள் அதை நெஞ்சுடன் அணைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு ஒரு காலும் என் ஹதீது மறக்காது என்று சொன்னார்கள். சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நான் என் தோளில் இருந்த ஒரு துண்டை, நமிரான்னு சொல்றாங்க, அந்த துண்டை நான் தூக்கி ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் போட்டேன். அவர்கள் அதில் தன் ஹதீதை சொல்லி மடித்து என் மீது தூக்கி போட்டார்கள். தான் என் நெஞ்சிலே அணைத்துக் கொண்டேன். அன்று முதல் எனக்கு ரசூல்லா சொன்ன எந்த ஹதீஸும் மறக்கவில்லை என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை மனனமாகக்கூடிய குவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு தந்தார்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹிப்ருடைய குவத்தை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லிட்டேன், அல்லாஹ் அனகாசிம் அல்லாஹ் யுஅதி ரசூலா சொல்லிட்டாங்க, அல்லாஹ் யுஅதி ரவா அபூ தாவூத். அல்லாஹ் தர்றேன் நான் பங்கு வைக்கிற ரசூலா சொல்லிட்டாங்க, நமக்கு தரல இல்ல அல்லாஹ். அதை யோசிக்கணும். அப்ப எல்லாம் அல்லாஹ் அப்ப எல்லாரும் கேட்கலாம்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு தரல இல்ல, பிரச்சனையே நமக்கு தரலங்கிறதே, நமக்கு தேவை தீர்க்கிறங்கிறது நமக்கு பிரச்சனை. அது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஹிப்ருடைய குவத்தை கொடுத்தார்கள். இன்று வரையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இடத்தை யாரும் நிரப்ப முடியவில்லை. குர்ஆன் ஹாஃபிஸாக்கள் என்பது வேறு, ஹதீஸ் ஹாஃபிஸாக்கள் என்பது வேறு, ஹதீஸை முதன் முதலாக மரணம் பண்ணி சொன்னது என்பது வேறு. முதன் முதலாக அதுவும் ஆரம்பத்தில் 5 வருடங்கள் வாழ்ந்தவர்கள், பாரம்பரியமாக ரசூலுல்லாஹுடன் கூட இருந்தவர்கள் யாருமே அவரை மனப்பாடம் செய்யலண்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த குவத் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க முடியும் என்று சொன்ன பொழுதும் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று சொன்ன பொழுதும் மற்ற எதையும் கொடுக்க முடியாது. மிச்சம் ரெண்டே ரெண்டு வாழ்க்கையில மனிதன் பாவத்தை வாழ்க்கையில இருந்தா பாவத்தை மன்னிக்க நல்லா, பாவத்தை மன்னிக்காட்டு நமக்கு நரகம் தான். அவ இஸ்லாம் என்றால் வாழ்க்கை நமக்கு சொர்க்கம் கிடைக்க மட்டும்தான். இப்ப மக்களுக்கு அது தெரியுதோ தெரியலையோ, விளங்குதோ விளங்கலையோ, அது புரிஞ்சாலோ புரியலையோ, அது அவங்களுக்கு அவருடைய அவங்க இப்ப என்னமே என்ன சம்பாதிக்கணும், சாப்பிடணும், ஆடு மாடு மாதிரி வளரணும் போகணும்னு இருக்கிறாங்க. நான் பழைய பார்த்த வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. பெரிய யாருடைய விஷயம் தெரியல, சரித்திரம் தெரியல, நபிமார்கள் தெரியல, யாரும் தெரியல. இன்றைக்கு முஸ்லீம் நிலை அப்படித்தான். நான் யாரையும் குறை சொல்ல, அவர்கள் வாழ்க்கைக்கு வைத்துக் கொண்ட வாழ்க்கை முறை அப்படி. அது இஸ்லாத்தை விட்டு அவர்களை தூரப்படுத்தி விட்டது என்று அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூல் மார்க்கம் முஸ்லீம், நான் முஸ்லீம் தான். அந்த முஸ்லீமுடைய மத கோட்பாடோ தெரியாட்டியும் அந்த மதப்பற்று அவரிடத்தில் விட்டு என்னைக்கு மாறல, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இருந்த போதிலும் இந்த நிலை நமக்கு ஏன் வர காரணம் என்றால், கொள்கையில், மார்க்கத்தில், ரசூல்லாவில், மார்க்கத்தில், இஸ்லாத்தில் நம்ம அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆத்திரமும் இல்லை, சொன்னா கேட்கறதும் இல்லை, கேட்டால் நடக்கக்கூடிய ஒரு பக்குவம் நம்மகிட்ட இல்லாத போனாலதான் அதை விட்டு நம்மளை ரொம்ப காப்பாற்றணும். அப்ப அபூஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எதை வச்சு ரசூலுல்லாஹி ஹிப்ல வாங்கிட்டாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஆத்திரம் தந்த முடிவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்ன இந்த வார்த்தைகளை அனைத்து அம்புட்டு வஹி அல்லாஹ் சொன்னது என்பது அவர்கள் புரிந்து கொண்ட ஈமானுடைய வெளிப்பாடு தான் ரசூலுல்லாஹ் கேட்டது அது என்று கடைசி வரை அவருக்கு சொன்னது காரணம் அதுதான். அதான் அதான் எடுத்து வந்து பிரச்சனை என்னடா, மனிதன் வாழ்ந்தால் அவனுக்கு முதல்ல முஸ்லீம் என்றால் அவனுக்கு பாவம் சொர்க்கம் வேணும். யார் நினைப்பாங்க? அவங்க எல்லாம் சொர்க்கத்தை கொடுத்து நினைப்பாங்க. ஒன்றும் தெரியாத பாமரனும் சரி, மிக படிச்சு பிரிச்ச ஆலிம அவுலியாக்களும் சரி, கடைசியில் கேட்கிற அவட சொர்க்கத்தை கேட்பாங்க. சொர்க்கத்தை கொடுத்துட்டா பிரச்சனையா நமக்கு கிடையாது. அது சொர்க்கத்தை அல்லாஹ் ரசூல்லா கொடுத்துட்டா நீ ரசூலா எதையும் தர மாட்டாங்க. ஒரு சின்ன விளக்கம். அது சொர்க்கத்தையும் வலிமார் நமக்கு கையில கொடுத்துட்டா எதையுமே தருவாங்கிறதான். அதே மாதிரி மனிதனா பிறந்தா அவனுக்கு முக்கியம் அல்ல பாவத்தை மன்னிக்கணும். ஏன்னா பாவத்தை விட்டு அப்பாற்பட்ட மனிதன் இல்லை. ரசூலா சொல்லிட்டாங்க, பாவத்தை பத்தி ரசூலா பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் சஹாபா ஒரு கேள்வி கேட்டாங்க, யார் ரசூலா மனிதன் பாவத்தை விட்டு அவன் மீற மாட்டான்னு கேட்டதுக்கு ரசூலா சொன்னாங்க, ஆற்றல் நடந்த கால் எப்படி ஈரமா இருக்குமோ அது ஈரத்தை விட்டு காலியாகாதோ, இப்படி மனசுனா பார்த்தே பாவத்தை விட்டு காலியாகும்னு சொல்லிட்டாங்க. பாவம், அப்ப பாவத்தை மன்னி போட வேண்டும். இந்த பாவத்தையே ரசூல்லா மன்னிச்சுட்டாங்கன்னா அப்ப ரசூலா ஏன் தர முடியாது? ரெண்டு விஷயம், ஒன்னு சொர்க்கம், ரெண்டு பாவம். மனிதனுக்கு பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், முஸ்லிமுக்கு சொர்க்கம் வேண்டும். இது ரெண்டுமே ரசூல்லா தர முடியும். சஹாபாக்கள் அவுலியாக்கள் அகுத்தாக்கள் தர முடியும் என்று ஆகிவிட்டால் எதுவுமே தருவாங்க, எதையுமே எங்களுக்கு கொடுக்கலாம். உலகத்துடைய அத்தனையும், மார்க்கத்தின் அத்தனையும், மறுமையுடைய அத்தனையும் தருவார்கள் என்பதுதான் இஸ்லாம் சொல்ற முடிவு, குர்ஆன் சொல்ற முடிவு, ரசூல்லா சொல்ற முடிவு. அதுதான் சுன்னத் ஜமாத், இதுதான் இஸ்லாம். இது அல்லாஹ் இஸ்லாம் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை அல்ல. அதை இஸ்லாம் என்று வாதிருப்பவர் முஸ்லிம்கள் அல்ல. அதை இஸ்லாம் என்று சொல்பவர்கள் இஸ்லாத்தை சொல்லவில்லை, அவங்க நோக்கத்தை சொல்றாங்க. அதை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லையா? அவங்க நோக்கம் சொல்றாங்க, அதை நம்ம கேட்க வேண்டிய அந்த அவசியமும் தேவையே நமக்கு அவசியம் இல்லை. இஸ்லாத்தை சொன்னா கேட்போம். அதான் இஸ்லாம். இமாம்கள் சஹாபாக்களும் வலிமார்கள் இருக்கிற இஸ்லாம் வேணும் நமக்கு. இப்னு தைமியா சொல்ற இஸ்லாம் நமக்கு வேண்டாம். அந்த குர்ஆன் அந்த ஹதீஸ் நமக்கு வேண்டாம். அந்த அவர் சொல்ற குர்ஆன் அந்த ஹதீஸ், வஹாபி ஹவாரி சொல்லக்கூடிய குர்ஆன் நமக்கு தேவையில்லை. வஹாபி சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு தேவையில்லை. அந்த அவன் காட்டக்கூடிய ரசூல் நமக்கு வேண்டாம். அந்த குர்ஆன் நமக்கு வேண்டாம். அந்த அல்லாஹ் நமக்கு வேண்டாம். அவன் சொல்லக்கூடிய அல்லாஹ் நமக்கு ரசூல்லா காட்டி தந்த அல்லாஹ், இமாம்கள் காட்டி தந்த அல்லாஹ், சஹாபாக்கள் இமாம்கள் வலிமார்கள் காட்டி தந்த அல்லாஹ்வும் ரசூலும் குர்ஆன் நமக்கு வேண்டும் என்பதுதான் நம்ம நோக்கம். அதுதான் வேண்டும். தெளிவாக சொல்கிறேன், இப்னு தைமியா சொல்லக்கூடிய அல்லாஹ் நமக்கு வேண்டாம். வஹாபி சொல்லக்கூடிய அல்லாஹ்வும் ரசூலும் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு தேவையில்லை. இமாம்கள் சொல்லக்கூடிய, சஹாபாக்கள் சொல்லக்கூடிய, இமாம்கள் சொல்லக்கூடிய, வலிமார்கள் ஷேகுமார்கள் நமக்கு காட்டி தந்த அந்த அல்லாஹ்வும் ரசூலும் குர்ஆன் நமக்கு தேவை. அதுதான் இஸ்லாம், அதுதான் உண்மையான குர்ஆன். மற்றது குர்ஆன் சொல்லக்கூடிய வெறும் தாளும் அரை வாழ் எழுதும் தானே அது. அப்ப அதே மாதிரி அதுக்கு ஒரு இந்த மாதிரி அப்ப பாவத்தை மன்னிக்கப்பட வேண்டும் அடிப்படை, சொர்க்கம் நமக்கு வேண்டும். இது ரெண்டையும் ரசூலா தர தயார். அல்லாஹ் சொல்றாங்க குர்ஆன்ல, ரசூல்லாவை பார்த்தவங்கள பாவத்தை பார்த்தவங்கெல்லாம் சஹாபாக்கள். லஹும் அஜ்ருன் அலீமா மகபிரத்தும் அஜ்ருன் அலீமா ரெண்டு சொல்லி போட்டாங்க குர்ஆன்ல. இதுதான் அந்த சஹாபா சூரத் ஃபத்ஹுடைய கடைசி ஆயத்து, லஹும் மகபிரத்தும் அஜ்ருன் அலீமா, அவங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கு சஹாபாக்களுக்கு, அஜ்ருன் அலீமா அதாவது மகத்தான கூலி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க மகத்தான கூலி என்னன்னு கேட்டாங்க, சொர்க்கம்னு சொன்னாங்க. அந்த சஹாபாக்களை சொல்றான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றேன், அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது, சொர்க்கமும் இருக்குன்னு சொல்லி போட்டாங்க. அப்ப அர்த்தம் என்ன? ரசூல்லாவை பார்த்தால் பாவம் மன்னிக்கப்படும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தால் சொர்க்கம் தெரியும்னு சொன்னா இனி அவங்க எதுக்கு தரணும்? பார்த்தாலே அந்த பார்வை தரும் என்றால், ரசூல்லாவுடைய முகம் தரும் என்றால் ரசூல்லா ஏன் தரணும்? அது அதுக்கு மேலேயே அவங்க கேட்க, அவங்ககிட்ட கேட்க தரம் இருக்கா? பார்க்க முடியுமா? எஜமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா, அவங்களுடைய முகம் நமக்கு தரும், அந்த பார்வை நமக்கு தரும் என்பது இஸ்லாம் தீர்வு, அல்லாஹ்வுடைய முடிவு, சஹாபாக்கள் தீர்வு, ரசூலுல்லாவின் வாயில் வந்த வேத வசனங்கள். லஹும் மக்ஃபிரத்தும் அஜ்ருன் அலீமா. அதே மாதிரி தான் இதுக்கு ஒரு ஆதாரம் என்னன்னா, ரசூலா சொர்க்கம் தர முடியும்.
ரபியாங்கிற சஹாபி, ராய்பா பின் ஹாரிதுல் அஸ்லமி ரபியாங்கிற சஹாபி ரசூலுல்லாஹ்வுக்கு ஹிதமத் செய்கிறவர். ஒரு நாள் ரசூலுல்லாஹ்வுக்கு வரும்பொழுது ஒரு சேருக்கு தண்ணி கொண்டாந்து வைப்பார் எப்பயுமே. அன்னைக்கு வச்சு போட்டு ரசூலுல்லாஹ் முகத்தை பார்க்கணும். அவர் எதையோ கேட்கிற மாதிரி இருக்கு, ரசூலுடைய எதையோ எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கு. சல் ரசூலுல்லாஹ் சல் கொடுக்க முடியும் சல் அப்படின்னு அரபியில கேள் அப்படின்றாங்க. சுன் உருதுல சொல்லுவாங்களா இல்லையா, கேள் அப்படின்னாங்க. கேட்டார், அசுலுக்கு முராஃபிகத்து ஜன்னா கேட்டார். யார் ரசூலுல்லாஹ் சொர்க்கமும் வேண்டும், அது அவன் கூட இருக்கணும்ன்றார். சஹாபாக்கள் அல்லவா பிடிச்ச சிக்கி வச்சுக்கிற சல்லல்லாஹு அல்லவா குர்ஆன் அவங்க நாவுகளிலே வேத அவங்க அதாவது அவங்க தன்னுடைய வரி வடிவத்தையும் ஒளி வடிவத்தையும் என்ன செய்து நிறைவேற்றியது, அரங்கேற்றியது அல்லவா. அப்ப குர்ஆன் இறைவனின் வேதமே சஹாபாக்கள் தன் தத்தம் செய்து கொண்டது, சஹாபாக்கள் தன் தஞ்சம் அடைந்து கொண்டது அல்லவா. யாரும் சொல்றதுக்கு வழி இல்லை, சஹாபாக்கள் அல்லவா. அது அவங்க கேட்டு பெறதுக்கு வசமான ஆளுங்க. நமக்கு சொல்லுவாங்க, இது எதுக்கு சொல்றாங்க, நம்ம கேட்க சொல்றாங்க. நான் கேட்டு வாங்கியிருக்கேன், நிச்சயம் ரசூலோட கேட்டு சொர்க்கத்தை வாங்குங்கிறாங்க. அதுதான் சொன்னாங்க ரபியா அசூலுக்கு ஃபி முராஃபிகத்து ஜன்னா, முராஃபிகத்துக்கு ஜன்னா, யார் ரசூலுல்லாஹ், நான் உங்கள் சொர்க்கத்தில் உங்களுடன் சேர்ந்து இருக்க பிரியப்படுகிறேன்னு சொல்லி கேட்டாங்க. ரசூலா கொடுக்க முடியும், ரொம்ப கொடுக்க முடியும்ல சொர்க்கம் மட்டும் அவங்க இருந்தாலே வேற என்ன இருக்கான்னு கேட்டாங்க. ஹுவதாக்க யா ரசூல், அரபி பாத்தியா எந்த அற்புதமான வார்த்தை எனக்கு. ஹுவதாக்க யா ரசூலுல்லாஹ், அவங்க சொல்றாங்க அவங்க இருந்தாலேங்க வேற என்ன இருக்கா கேட்டாங்க. வேணும்னாங்க. ஹுவதாக்க யா ரசூலுல்லாஹ், நீ கூட இருந்தா மட்டும் போதும்னாங்க. என்ன ஒரு அவங்களுக்கு ஒரு ஐக்கியம், என்ன ஒரு இஷ்கு, என்ன ஒரு உம்மங்கன்னு சொல்லுவாங்க, என்ன ஒரு இது ரசூல்லா மேல ஒரு ஞான காதல் அவங்களுக்கு ரசூல்லா மேல. யார் ரசூல்லா அது மட்டும் போதும். அன்று ரசூல்லா என்ன கேட்டதாலும் கொடுத்திருப்பாங்க, கேட்கவில்லை. அது சஹாபி தேவை, ரசூல்லா மட்டுமே போதும், யாருமே எங்களுக்கு வேணாம். என்ன ஏன் இப்படி ரசூல்லா எங்களுக்கு முடியாது? என்ன சஹாபி நமக்கு ரசூல்லாவை காட்டி தருகிறார்கள். ரசூல்லாவால் அனைத்தும் தர முடியும், அல்லாவே தர முடியும், வேற ஏன் தர முடியாது? அல்லாவே தர முடியும். அப்படித்தானே? அல்லாஹ் கொடுத்தாங்களா இல்லையா? அல்லாஹ் கொடுத்தாங்க. ஏன் அல்லாஹ்னு சொன்னாங்க, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறா, நான் மேராஜ் போய் பார்த்துட்டு வந்தேன், அவன் என்கிட்ட பேசினேன், காப கௌசின் அதுனா நெருங்கி ரெண்டு ரெண்டு கட்டி பிடிச்சி கொண்டோம் நாங்க ரெண்டு நல்லா குர்ஆன்ல சொல்றான், நான் சொல்லல. காப கௌசின் அதுவான், காப கௌசின் ரெண்டு புருவத்துக்கு இடைப்பட்டு இருக்கிற அதை காட்டு நாங்க நெருங்கி இருந்தோம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாவே தந்த மத்த ஏன் தர மாட்டாங்க? இது என்ன பேச்சா இது? எங்க நிக்கிறேன் வஹாபி? கொஞ்சம் அறிவு அவனுக்கு, சிற்றறிவை வச்சு இப்படி குர்ஆனை என்ன ஆராய்ச்சி பண்ண பார்த்து சிதறி போனேன், வேற ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் அறிவு அவனுக்கு என்னது, கொஞ்சம் அறிவு அழகா சொன்னாங்க. அவன் கொஞ்சம் அறிவு, அந்த கொஞ்சம் அறிவுக்கு குர்ஆனை பார்க்க பார்த்தா முடியுமா? அதுக்கு அழகா சொன்னாங்க. யாரு? அவங்க பூசை, அவங்க அல்லாம ரூமி சொன்னாங்க. இதுல ஆ மகஸ் பர்கல் பரக்கேஹர் ஆ மகஸ் பரக்கேகல் பவுலேஹர் ஹம்சுன் கிஸ்திபான் ஹமே அப்ராசர் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அழகா சொன்னாங்க. அதாவது வந்து கழுத மூத்திரத்துல, அவன் மூத்திரம் வழக்கம் வந்து கடல் மாதிரி இருக்க ஞானத்துல இந்த பிதுகாரனுடைய அறிவு என்ன, கழுத மூத்திரம் மாதிரி. கழுத மூத்திரத்துக்கு மேல ஒரு சின்ன துரும்பு இருக்குது, ಆ துரும்பு மேல ஒரு ஈ இருக்குது. என்ன அழகான உதாரணம். ஆ மகஸ் பரக்கேகள் பவுலேஹர், ஹம்சூ கிஸ்தி பான் ஹம்ஜான் அஃப்ராசர் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அந்த கழுத மூத்திரத்து மேல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துரும்பு மேல ஒரு ஈ இருக்குது. இந்த காத்துல துரும்பு ஆடும்பொழுது அந்த ஈ ஆடும் இல்ல, அப்ப தன்னை மாலுமின்னு நினைச்சுக்கிறோமா, கப்பல் மாலுமின்னு. அந்த மாதிரி விதத்துக்காரன் கடல் மாதிரி அறியக்கூடிய குரானை தனக்கு அறிவு கெட்டன்னு சொல்லி விளக்கம் சொல்ல வந்திருக்கிறான். அந்த கழுத மூத்திரத்துக்கு இருக்கிற ஈ மாதிரின்னு சொன்னாங்க. என்ன பாரு, அப்படி அவன் அப்படிப்பட்டவன். நம்ம அப்படி சொல்லல, நமக்கு ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அவர் சஹாபி ரசூலட்ட வந்தார். அவங்க சொல்லி சஹாபி சொல்லி தந்து நமக்கு ஒண்ணுமே தெரியாது. யாரா சில மதா சாகத்த எப்பொழுது எமே காப்பதுன்னு கேட்டார். அதுக்கு என்ன வச்சிருக்க மாஸ் தஸ்தகத்தை இல்லையா, அதுக்கு எதுக்கு என்ன தயாரிச்சு வச்சிருக்க, என்ன வச்சிருக்க நீ அதுக்கு என்ன கேட்டதுக்கு, ஏன்டா ஒண்ணுமே யாரசில கிடையாது, ஏன்டா சதக்காய் இல்லை, நோன்பு இல்லை, தொழுகை இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா ஒண்ணு அல்லாஹ் ரசூலையும் பிரி வச்சிருக்கின்றாரு. அல்மரு மஹபன ஹப்பன்ட்டாங்க. யாரை பிரி வச்சாங்க இருப்பு அப்படின்ட்டாங்க. சொர்க்கத்தில் இருப்பாரா இல்லையா? ஏன்டா ஒண்ணுமே கிடையாது, உங்க முஹப்பத்து மட்டும் இருக்கு அப்படின்னாங்க. அது போதும். அப்படி சஹாபாக்கள் அவங்க சொல்லி கொடுத்தது அதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வே நம்ம கொடுத்துட்டாங்க. சஹாபாக்கள் ரசூலா நம்ம கொடுத்தாங்களா இல்லையா? சஹாபாக்கள் எதுக்கும் தர முடியும், நம்ம எதை தர முடியாது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரும் தர முடியுமா? அதை நம்ம கொடுத்தது யாரு? சஹாபாக்கள். இப்ப எல்லாத்தையும் தருவாங்க, நம்ம சஹாபாக்கள் தருவாங்களா இல்லையா? அப்ப கேட்டார். அப்ப சொர்க்கத்துக்கு சொன்ன ரசூல் சொன்னா ஃபதாக்குன்னு சொன்ன ஐனினி அதை நப்சிக்கு கதரத்தை சுஜூத், சொர்க்கம் இருக்கு, அதை அதிகம் தொழுதுக்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தை கொடுத்தது யார்? ரபியாங்கிற சப ரவாஹு முஸ்லிம், அபூ தாவூத், திருமதி. சொர்க்கம் கொடுத்தது யார்? இன்னைக்கு ரபியாவுக்கு சொர்க்கம் இல்லைன்னு சொன்னா அவன் காவிரா போயிருவானா இல்லையா? ரபியா சொர்க்கவாதி. 10 பேர் சொல்ற சத்தம் பேசுறாண்டு ரசூல்லா சஹாபாக்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சஹாபாக்கள் பூரா சொர்க்கவாதின்ட்டான். அப்ப இந்த சொர்க்கத்தை கேட்டு கொடுத்தது யார்? சொர்க்கத்தை கேட்டு கொடுத்தது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா? சொர்க்கத்தை கொடுத்தா ஜெய மத்தையும் மத்தையும் தர முடியாது, செஞ்சே தர முடியுமா இல்லையா? தர முடியும். தர முடிஞ்சது தந்திருக்கா, சல்லல்லாஹு தந்திருக்காங்க, தந்துக்கிட்டே இருப்பாங்க. வலிமார்கள் அப்படித்தான், சந்தேகமே இல்லாம. ஷாலன் மடம் ரலியல்லாஹு தஆலானு அவங்களுடைய நாகூர்ல கடுமையான மழை, தாங்க முடியாத மழை இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப காலமா புயல் மழைனால ஆறு வரல, சாப்பாட்டுக்கு யாரும் ஒன்றும் தரல, ஒன்றும் இல்லை. அப்போ கஷ்ட காலமா ஆகி போச்சு. இப்போ சாப்பாடுலாம் சேர்ந்து அவங்க தர்பாருக்கு போய், எஜமானே நாங்கெல்லாம் பொழப்பு தொழப்பு வெளியூருக்கு போகிறோம், ஒருத்தர் இங்கே வரலை, எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஹலீஃபா, அந்த காலத்துக்குரிய ஹலீஃபாவுடைய மனாமில் வந்து ஷாலன் சொன்னாங்களாம், ஒரு அரிசி ஒரு தங்க காசு ஒரு பவுன் 8 கிராம் உள்ள பவுன் இன்னைக்கு 12,585 ரூபா. ஒரு அரிசி அந்த விலை வித்தாலும் உங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போடுவோம்னு சொன்னாங்க. அப்படியே எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அங்கே எல்லா பேரும் பிரியாணியும் சாப்பிட்றாங்க. எனக்கு தெரியும், இஸ்மாயில்ட்ட கேளுங்க, நாங்களாம் போயிருக்கோம், நாங்கள் பார்க்குறோம். எல்லா பேரும் ஒரு நாள் கறி ஆனம் காய்ச்சாத, கறி சமையல் அல்லாத, தேங்காய் சோறு பிரியாணி அல்லாத வீடே இருக்காது அங்கே. சாம்பார் மற்ற மாதிரி வேற, சாமிநாதவங்க வீட்டு பிள்ளைகளுடைய ஏதாவது ஒரு சாப்பாடு இருக்கும், அங்கே யாரோ ஆக்கி போட்டு கொடுத்து விட்டுருவாங்க. அங்கே 10 பேர் சாப்பாடு 2 பேர் பாக்கி 8 பேர் மாமி சமதாரம் கொடுத்து விட்டுருவாங்க.
இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடுக்கு என்ன குறைவு? அவங்க ஆள் ட்ரெஸ்ஸையும் பாருங்க, பெரிய பணக்கார மாதிரி தான் இருப்பாங்க. இந்த நேரம் பார்த்தாலும் வெள்ளை சொல்லை மாதிரி தான் இருப்பாங்க. சாணம் புள்ளி போய் பாருங்க, எந்த நேரம் பார்த்தாலும் யாரும் சேன் சட்டை சட்டை சுத்தமா இருப்பாங்க ஆளுங்க. இது யார் இந்த ஆடையும் இந்த உணவும் தர்றது யார் இன்னைக்கு வரைக்கும்? நாராயணன் சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொன்னாங்க, எனக்கு சொல்லி 50,000 சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டும் இருக்கிறேன் எத்தனையோ பேர்கிட்ட. இந்த வலிமார்களை இறந்து எத்தனை 420 வருஷம் ஆச்சு, இன்னும் அங்கே சாப்பாடு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. சாப்பாடு தர்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அல்லவா? அது யார் தர்றது? நாராயண தர்றது யார் தர்றதுண்டா? ஆறுவான பிள்ளைகளுக்கு நாராயணன் தர்றாங்க. அதே மாதிரி பாஷா நாயகம், ஏர்வாடி பாஷா நாயகம், அதே மாதிரி அஜ்மீர் நாயகம் சொல்லி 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 மாலா அஜ்மீர் நாயகத்தை எவ்வளவு சாப்பாடு, என்னென்ன சாப்பாடு, என்ன மாதிரி வருஷ கணக்குல எத்தனை கோடான கோடி பேர் போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் சாப்பிட்டு தான் இருக்காங்க. ரமலான்ல, இது ரமலான்ல பெரிய கொண்டாட்டாங்க. சாப்பாடு எப்படி கிடைக்குது? அது யார் தருகிறார்கள்? அந்த வலிமாருடைய மசாலா இருக்கிறவங்க யார்? நீங்க பட்னையை போத்தாங்க, எங்கெங்க பள்ளியில் இருக்கிற பட்னையா மொத்தா போவேன், சாப்பாட்டா இல்லைன்றுவேன். அல்லா எல்லாத்துக்கும் அல்லா இல்ல. பள்ளியாசல் இருக்கிற பசி கிடக்க சாப்பாடு கொடுக்குறாங்க, அது 10 பேரோட ஒருத்த கூட்டு போவேன், அடுத்து இல்லைன்னு போவான். வலிமார் மசாலா இருக்கிறவங்க யார் குறை சொல்லல? அல்லா அல்லா எப்படி வலிமார்களை வைத்திருக்கிறான், அவன் வீட்டை எப்படி வச்சிருக்கிறான், அது அவனுக்கு தெரியும். அல்லாஹ் ராசிக்கு தான் இல்லைன்னு சொல்லல. எனவே அல்லாஹ் வலிமார்கள் நபிமார் இடத்துல உதவி கேட்பது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை உரிமை. யாராலும் எப்பயும் யாராலையும் மறுக்கவே முடியாது. எப்பயுமே சரி, எந்த காலமும் சரி, எந்த வலிமார்களுடைய தர்பார் நீங்க போய் பாருங்க. ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் இருந்தார், பெரிய வலியுல்லா. அவங்க தர்பாருக்கு மசாருக்கு யாருமே போறதே கிடையாது. மசார் இடிஞ்சு போச்சு அப்படி சிலது இருக்கும். அப்ப போய் ஒருத்தர் போய் நின்று, நீங்க இப்படி உங்க கபர் இடிஞ்சு போச்சு, ஒருத்தர் வர்றது இல்லை போறோம்னு அவுலியாக்கள் பெரியான்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சொன்னாங்க, இந்த கபர் நான் இந்த இடத்த விட்டு போய் ரொம்ப காலமாச்சு, அதனால அதனுடைய பறக்கத்து போச்சுன்ட்டாங்க. அந்த ஒரு சிறு இருக்க வேண்டும். சில மசார்களில பிரபலியம் இல்லாமலோ தூந்து போய் அடைக்கப்பட்டு இருக்குமே ஆனால் ஒன்று விதண்டாவாதிகள் ஊரால் அது கவலைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், அதை வஹாபிகளால் துண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது அவங்க இடத்தை விட்டு போயிருக்க வேண்டும். கடைசி முடிவு அந்த இடத்த விட்டு அவங்க போறனால பறக்கத்தெல்லாம் போகுமே தவிர சில பேர் காட்டி சொல்லலாம் அவங்கள அந்த மசாலா போய் பாருங்க, அங்கே ஒண்ணுங்களா எரிஞ்சு போச்சு ஆளும் இல்லை வெறும்னு சொன்னால் அதற்கு அர்த்தம் இதுதான். இப்ரிசின் கிதாபில் எழுதியிருக்காங்க. அவன் இப்ரிசின் அப்துல் அப்திஸ் தப்பா மிகப்பெரிய வலியுல்லா. அவங்க போய் கேட்கப்பட்டவர்கள் நல்ல பெரிய அறிவாளி, அவங்க படிக்க தெரியாது, அலிபையெல்லாம் தெரியாது, அவங்க படிக்க முடியல, அவங்க உம்மி. ஆனா பெரிய குத்துபுல் அப்தா பெரிய மனிதர். அவங்க அவங்கள்ட்ட கேட்டாங்க, குர்ஆன் ஆயத்து வந்து சிலது கீழே விழுந்துருது, அல்லாஹ்வுடைய கலாம் கீழே விழுகக்கூடாது, அப்ப அதனோட ரகசியம் என்னன்னு கேட்டாங்க. இவ்வளவு உலமா அவுலியாக்களுக்கு தான் அது தெரியும், அந்த ரகசியம் தெரியும். அவங்க சொன்னாங்க, பதில் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கலாமுடைய அதனுடைய ரகசியத்தை இருந்து அல்லாஹ் எடுத்துட்டான், அதனால அது கீழே விழுந்துருச்சுன்றாங்க. அதனுடைய தத்துவம் மதிப்பு கௌரவம்னு ஒன்று இருக்குமா, அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அது கீழே விழுந்துருது, அதனால அது எரிஞ்சு போகுது, அதனால தண்ணியில விழுந்துருது, அது அழிஞ்சு போகுதுன்றாங்க அவங்க.
அந்த அந்த கல்லாவுடைய கலை அது அதை அரபி எழுத்தானே, அதை அரபி எழுத்தால வச்சு அதை சொல்லி அதை எடுத்துடுறேன், ரகசியத்தெல்லாம் எடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அந்த வலிமார்கள் கபருடைய பரக்கத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்கல்ல, அவங்க அந்த இடத்த விட்டு போயிடறனாலதான் அந்த சில மசார்கள் வந்து அப்படி இருக்கே தவிர உண்மை நிலவரம் இதுதான். அதுக்கு மாத்தமா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது சொல்றது போல வஹாபிகள் வந்து அடைச்சு வச்சுக்கிறது வேற, அது வேற. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரை வஹாபிகள் பிடிச்சுக்கிட்டா என்ன செய்யறது? அவங்கள அது ரசூல்லா குப்பத்து இல்லை இப்படிலாம் ரசூலா கொடுத்தான்னு பேசுறான். அவர் சொல்லுமே சஹாபா அது வந்து அது வஹாபி பிடிச்சிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹாபிகளை முறியடிக்கலாம்னு சொல்லலாம். அதுக்கு என்ன பதில்? கலவா இருக்கலாம், ரசூல்லா பொருந்தி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இருக்குன்னு விட்டு கொடுத்துருக்கலாம். கேட்கலாம் உங்கள்கிட்ட, என்னெல்லாம் சொல்றேன், இப்படிலாம் கொடுத்துக்க கொடுக்கலாம்னு சொல்றீங்க, வஹாபியை பிடிச்சி நாங்களே பிடிச்சி வச்சிருக்காது, அதை ஒன்று உங்க நபி எல்லாம் செய்யலாம்னு கேட்கலாம். ரசூல்லா பொருந்தி இருக்கலாம், அவளுக்கு கவனம் இருக்கும். மாப்பிள்ளைக்கு அந்த சூட்டுக்கிறியா அந்த ரெண்டும் நம்ம ஆட்டுக்கிற ஹஜ் போகிற ஆட்டுக்கு நம்ம புழு தர்ற மாதிரி கொடுக்க வச்சு ஒரு நாள் தூக்கி போட்டு அறுக்க போறாரு, அப்படித்தானே? அதே முடிவு கேட்பான் நம்மகிட்ட. அது பதில் நம்ம சொல்ல தெரிய வேணும். அதுதான் சொல்லி தெரியும். நான் ஹஜ் பெருநாள் நாட்டுக்கு ஆடு நம்ம நம்ம கத்திரிக்காய் புல்லெல்லாம் போடுறோமே பிரியமா மாப்பிள்ளை தூக்கி போட்டு அறுக்குதானே, அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அல்லாஹ் குர்ஆன் சொல்றேன், சனா தஜ்ரிது மின் ஹைதுலா யஅலமுன். அவங்க வெறியா அவங்க ஐயா குலத்தை நம்ம அவங்க சன்னந்திரமா பிடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு முதலாளி பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன், நம்ம காபிர்கள்லாம் வஹாபி எல்லாம் கோடீஸ்வரனா இருக்கிறேன். இதுக்கு என்ன பதில்? அல்லாஹ் சொல்றேன், சன சதிரிஜுகம் மின் ஹைதுலா யஅலமுன். அவர்கள் ஐயா புறத்தை சன்னஞ்சனமா பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அவங்க தெரியாதுங்க, பிடிப்பே அன்னைக்கு தெரியும். அதுதான் விளக்கமே தவிர இதுதான் உண்மை. குர்ஆன் சொல்கிறது, நான் சொல்லலை, இதெல்லாம் நான் சொல்ற காரியம் இல்லை. இப்படித்தான் ஜல்வுதார் எல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுத்தாங்க, இப்படித்தான் அம்பா நாஞ்சனம் சொல்லியிருக்கிறாங்க, வேற வழி இல்லை. இது அவங்களுக்கு மேல எனக்கு இப்ப ஹயாத்தை தெரிஞ்ச அறிவாளிகள் ஒருத்தர் கிடையாது. இருக்கலாம், அல்லாஹ் எனக்கு தெரிஞ்சது சொல்றேன் நான். அவங்க சொன்னது இதுதான். ஒரு ஒன்னும் அல்லாஹ் ரசூல் அவுலியாக்கள் இப்படி இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சில இந்த மாதிரி நமக்கு அறிவுக்கு மாற்றம் சில நிகழ்ச்சி நடக்கிறதா இல்லை, அதுக்கான விடிவுரை அல்லாஹ் குர்ஆன் சனஜிரி மின் ஹைதரா யஅலமுன் தான் அதுக்கு அப்படித்தான் சொல்லுவாங்க. எனவே அலிமார்கள் நபிமார்கள் அவுலியாக்களிடத்தில் நேரடியாக கேட்கலாம், நம்ம பாவ மன்னிப்பை கேட்கலாம். பாவ மன்னிப்பு கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை மன்னிப்பு கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிச்சிட்டேன்னு சொல்றேன், அப்ப அவங்களே அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பு அவங்களை எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் எப்படி கேட்பீங்க? அல்லாஹ்வே சொல்றேன், அவங்க முன் பின் பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டேன், மன்னிக்க போய் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிக்காட்டி இல்லையே அப்படின்னு சொல்லுவான். அப்படி இல்லை, ஒரு செய்தியை சொன்னான், உனக்கு பாவம் இல்லை என்ற செய்தியை சொன்னான். விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ் எப்படி சொல்லணும்? அத்தா இருக்காரு, வீட்டுல அப்பா இருக்காரு, தகப்பனாரு, மகன் வர்றேன், எங்க லேட்டா வர்றேன், மகன் வேற கடுமையான பிரியம், இவருதான் போச்சு வேலைக்கு போச்சு, லேட்டா வர்றேன், அவன் எங்க போயிட்டு அமட்டு விட்டு உள்ளுக்குள்ள ஒரு அமட்டுற மாதிரி நடக்கிறாரா இல்லையா? அது உண்மையிலேயே அமட்டுறதா? அந்த அதிகப்படியான ஒரு முஹப்பத்தை கோபமா காட்டுற முறை ஒண்ணு இருக்குமா இல்லையா? அந்த முறை தான் அது.
அப்படித்தான் செஞ்சுக்கிறது நல்லது. அப்படி இருக்கு நடக்குது. உங்க நீங்க நடக்கலாம், அப்ப அல்லாஹ் ரசூல் நடக்க கூடாதா? அப்ப ரசூல் அல்லாஹ் வந்து பெரிய இலா, பெரிய ரப்பு, பெரிய ரப்புல் ஆலமீன், மிக பிரமாண்டமான ஒரு அமைப்பு அதுதான். அது கம்பீரமா இருக்கும். அந்த கம்பீரமா இருக்குது பாவத்தை மன்னித்துன்னு சொல்றதை காட்டிலுமே, பாவம் உனக்கு இல்லைன்னு சொல்றதை காட்டிலும் அவன் பாவத்தை மன்னித்து சொல்றதுன்னு அவனுடைய அரசத்தன்மைக்கு லாயக்கு. அந்த பக்குவம் ஒரு வார்த்தை, வேத வார்த்தைகளுக்கு, வேத வரிகளுக்கு அந்த வேதமாக இருக்க வைக்க வேண்டும். அந்த வேத வரிகள் என்பது அரபி வார்த்தைகள் மட்டுமே அல்ல, இறைவனுடைய தோய்ந்து, இறைவன் அல்லாஹ் ரசூல் தோய்ந்து வேந்த வார்த்தைகள். அதுக்கு அர்த்தம் அப்படித்தான் வைக்கணும். பிரம்மாண்டமான அரசன், பிரம்மாண்டமான ஆள், அவன் எப்படி சொல்ல வேண்டும், அவன் இப்படித்தான் சொல்லணும். இப்படி சொல்லிட்டோம் அல்லாஹ் சொல்லி சொல்றதுக்கு யோசிப்போமா இல்லையா? அவன் கம்பீரத்தை காட்டணுமா இல்லையா? அப்படி சில விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆன் சொல்லிக்கிட்டே வர்றான். அதுல ஒண்ணுதான், உன் முன் பின் பாவத்தை மன்னித்தோம். லக ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் இல்ல என்ன பார்த்தோம், நீ யக்ஃபிர் கல்லா மா தகதம் தம்பி வமா தஅகர லியுத்திம்ம நிஅமத்து அலைக்கன்னு சொல்றேன். உனக்கு பரிபூர்ணமா நான் அருள் செய்வதற்காக வேண்டித்தான் உன் முன் பின் பாவங்களை மன்னித்தேன். அர்த்தம் என்ன? பரிபூர்ணமா அவன் அருள் செய்யறதுக்காக பாவம் இருக்கணுமா இல்லையா? அதை சொன்னான். நான் பாவம் உனக்கு இல்லாத என்பதை இப்படி சொல்றான். அப்படித்தானே? நம்ம மனைவி வர்ற பக்கத்துல வர்றா, உங்க மனைவி எனக்கு அறிமுகப்படுத்துன்னு எனக்கு கல்யாணம் முடிச்சாச்சுங்க சொன்ன காரணம் என்ன? மனைவி தானே சொல்றீங்க, எதுக்கு அதை சொல்றீங்க? கல்யாணத்தை நினைக்கிறோமா? நான் வார்த்தை வார்த்தையில சொல்லும்போது ஒரு சந்தோஷமா ஒரு பெருமை வரணுமா இல்லையா? அப்படி சில அந்த மாதிரி அல்லாஹ் சொன்னான். அவன் தகுதிக்கு அப்படித்தான் அங்கே பேச தான் அல்லாஹ் என்று காட்டிக்கொள்ள வேண்டும், ரசூலுல்லாவை நபி என்றும் சொல்ல வேண்டும். அங்கு நபி என்று சொல்லும் பொழுது ஒரு நல்ல ஒரு தர வேண்டும். அந்த தரம் தன் உலூஹியத்துக்கு பங்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லித்தான் உன் பாவத்தை நான் மன்னித்தேன் என்று சொன்னான். உன் பாவம் இல்லை என்பதை மன்னித்தேன் என்று சொன்னான். அப்ப ரசூலுல்லாவுக்கு பாவம் இல்லை என்று சொன்னதுனால அவங்க நம்ம பாவத்தை மன்னிக்கலாம், அது அர்த்தம். அதனாலதான் ரசூல் நம்ம பாவத்தை மன்னித்தார்கள். அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா முஸ்லிம், சஹீஹ் முஸ்லிம் இந்த ஹதீஸ் இப்ப யாரு போனா பாத்துக்கிற வேண்டியது. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய சஹாபி, ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க. ரசூலுல்லாஹ் கை நீட்டுங்கன்றாங்க. எது கை நீட்ட சொல்றேன்? கை நீட்டுங்க யார் ரசூலுல்லாஹ். அஷ்தரித்து யார் ரசூலுல்லாஹ், என்ன சரத்து நிபந்தனை போடுற? அந்த என்னை நீ மன்னிக்கணும்டாங்க. மன்னிப்பு அல்லாஹ்ட்ட கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் தொழுதுட்டு உட்கார்ந்திருக்காங்க. சுன்னத் ஃபர்து நடக்க போகுது. சஹாபி வச்சுட்டு வேறமா வந்தாரு. வந்தவர் பார்த்து நல்ல சான்ஸ், சஹாபா அல்ல சஹாபாக்கள் அல்லவா, நல்ல சான்ஸ் போனாங்க. அல்லாஹ்ட்ட நடக்க போது மன்னிப்பு கேட்கலாம்ல. பள்ளியில் இரண்டரை தொழுது விட்டு இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த முறை. ரசூலுல்லாஹ்ட்ட போனார், கையெட்டுங்க யார் ரசூலுல்லாஹ், நான் ஒரு நிபந்தனை போடுறேன். எனக்கு நிபந்தனை போடுறேன், என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும், என் பாவத்தை மன்னிக்க வேண்டும். மன்னித்தேன். ரவாஹு முஸ்லிம். ரசூலுல்லாஹால் முடியும், செஞ்சு காமிச்சாங்க. சஹாபி போய் கேட்டார், நடந்தது. அப்புறம் என்ன? அப்புறம் எந்த நிகழ்ச்சி, எதை சொல்லுவது? நகராண்டவங்க சாப்பாடு போட்டாங்க.
பாஷா நாயகம் சாப்பாடு போட்டாங்க, ரவுதுலான சாப்பாடுன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இத்தனை ஈராக்கில் என்ன குண்டு போட்டான் அமெரிக்காக்காரன், 1500 பிள்ளைன்னு சொன்ன குண்டு போட்டா உலகத்தையும் அழிச்சு போடலாமா சொன்னானுங்க. அங்க ஒண்ணுமே நடக்கலை. அவங்க கபருக்கு மேல எத்தனை ஆயிரம் பிள்ளைன்னு ஒரு நாள் நடந்துச்சு, பறந்து போச்சு. ஏன் குண்டு போடலை? குண்டு போடணும், சுவிட்சு தட்டினா சுவிட்சு கூட மனசு வரல அவனுக்கு, குண்டு விழுகலை. பார்த்தவங்க சொன்னாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் பேர் எத்தனை பேர் சாப்பிடுறாங்க அங்க? அந்த இருந்தவங்க யாராவது இறந்தாங்களா? அந்த மசாலுக்குள்ள இருந்த அந்த பக்கத்துல சண்டை நடந்துச்சு, யாரும் இறக்கலையே. இதுக்கு மேல காப்பாத்து, இதுக்கு மேல என்னத்தை செய்யல, இதுக்கு மேல என்ன சொல்ல சொல்றீங்க, என்னத்தை காட்டணும் நல்லா உலகத்துல நமக்கு வலியாக்களை பத்தி? நோண்டிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே இருக்கலாம், நோண்டிக்கிட்டே கேள்வி கேட்ட கேட்டுக்கிட்டே இருக்கலாம். விஷயம் அங்க ஒண்ணுமே கிடையவே கிடையாது. அவன் சொன்னேன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன்.